Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா அது ரெட் கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சரி ரெட் கலர் ட்ரெஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்னிங் வந்து பிளான் பண்ணி தான் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் சிம்பிளாக ரெடி ஆகிட்டு சாமிக்கெல்லாம் பூ வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமிக்கு பிரசாதமாக வந்து ஆரஞ்சும் வாழைப்பழம் தான் இன்றைக்கி வச்சுருக்கேன் நான். அதுக்கு அடுத்து பசங்களுக்கு வந்து என்ன லஞ்ச் கட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் சாதம். லெமன் சாதம் வந்து அவருக்கு கொடுத்து அனுப்புகிறேன். பசங்களுக்கு வந்து தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான ரைஸ் பண்ணேன். ஒன்று லெமன் ரைஸு, இன்னொன்று வந்து தயிர் சாதம். அதுக்கு ரெ ரெண்டுத்துக்குமே வந்து சைடிஷ் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து பச்சடி சொல்லுவாங்கல்ல, இனிப்பு காரம் அப்படி போட்டு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஒரு கிலோ மாங்காவே நூறுரூவாங்களாமா. அரை கிலோ மட்டும் ஒரு மாங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால ரொம்ப சூப்பராகவே இன்றைக்கி சாப்பிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபனுக்கு என்னென்னா பொட்டுக்கடலையும் வந்து அப்புறம் கொஞ்சம் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு சட்னி அரைச்சேன். அது நல்லா இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க பசங்க. ரொம்ப நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து லேட்டாக தான் வந்து ஸ்ரீலேகா வந்து கிளம்புனா சின்ன பாப்பா. என்னென்னா அவளுக்கு எக்ஸாம் இருக்கிறதால கொஞ்சம் ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருந்தா. அவளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஆகிற வரைக்கும் படிப்பாள். எனக்கு ஓகே அப்படின்னா தான் கிளம்புவா. அந்த மாதிரி லேட்டாக தான் இன்றைக்கி கிளம்புனா அவள். அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்கூலுக்கு வந்ததை பாருங்கள், கிளம்பிட்டாங்க பாய் சொல்லிவிட்டு. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இங்கே வெளியில் காமிக்கல, அதனால தான் இப்போ காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் கோலம் போட்டுருந்தேன். பூவெல்லாம் வச்சு நல்லா இருந்தது அந்த கோலம். சிம்பிளாக தான் போடுவேன் நான். ஆனால் கொஞ்சம் அப்படி தான் பூக்கோலம் மாதிரி தான் போடுவேன். ரொம்ப கம்மி கோ கம்பி கோலம்லாம் எனக்கு வராது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்ட தட்டெல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. நான் கொஞ்சம் அப்படியே சமைக்கும் போதே கொஞ்சம் நீட் பண்ணிட்டேன். அதனால் கிச்சன் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. அந்த வானலில் வந்து கொஞ்சம் லெமன் ரைஸ் மட்டும் எனக்கு இருக்குது. இது வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. என்ன பார்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்லேயே வந்து பார்லர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சேர்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்துருச்சு. இங்கே ரேக் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். நல்லாயிருக்கு. நம்மள இதுதான் இல்லை, எல்லா பொருளுமே வச்சுக்க நம்ம யூஸ் பண்ணலாம். கிச்சனில் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து பெட்ரூமுக்கு எங்கே வேணாலும் அந்த ரேக் வச்சு யூஸ் பண்ணலாம்.
யார்கிட்ட இந்தா வந்து யார்கிட்ட?
இந்த இந்த பெர்ரி கட் பண்ணு.
வெயிட் வெயிட் வெயிட்.
ஒரே வாட்டி கட் பண்றேன் ப்ளீஸ்.
உள்ள உள்ள கட் பண்ணு, உள்ள கட் பண்ணு. உள்ள பாக்ஸ்ல இருக்கும்ல, அதை கட் பண்ணு. குட்டி குட்டி பாக்ஸஸ் இருக்கும்.
நான் கட் பண்றேன் ப்ளீஸ். அம்மா.
பசங்க தான் அன்பாக்சிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் இங்கே நான் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். நான் எப்படி சேர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், பார்லர் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் வீட்டில் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.